அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Aanmeega Vazhikaati சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இருண்ட வாழ்க்கையை பிரகாசமாக்கும் ஆடி அமாவாசை வழிபாடு. வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். ஆடி அமாவாசை என்றதுமே பலரும் பித்ருக்களை வழிபாடு செய்ய வேண்டும் என்று தான் நினைப்பார்கள். பித்ருக்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியாகவும் உகந்த நாளாகவும் ஆடி அமாவாசை கருதப்படுகிறது. அதே சமயம் தெய்வ வழிபாட்டையும் நாம் மேற்கொள்ளும் போது நமக்கு பல அளப்பரியாத பலன்கள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவதற்கு தெய்வ வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசை வழிபாடு ஒருவருடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்து மேற்கொண்டு வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கு எந்த கஷ்டமும் இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் கூட ஆடி அமாவாசை தினத்தன்று இந்த முறையில் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்தார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என கூறப்படுகிறது. அந்த வழிபாட்டு முறையை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக ஆடி அமாவாசை தினத்தன்று நாம் செய்யக்கூடிய புண்ணியங்கள் அனைத்தும் நமக்கு நன்மையை தரும். அதனால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் என கூறப்படுகிறது. பிரசித்தி பெற்ற கோவில்களாக இருந்தாலும் சரி, அம்மன் ஆலயமாக இருந்தாலும் சரி, அல்லது சிவன் ஆலயமாக இருந்தாலும் சரி, ஆடி அமாவாசை தினத்தன்று அந்த கோவிலுக்கு சென்று கூழ் ஊற்றுவது என்பது மிகவும் சிறப்பு. அப்படி கூழ் ஊற்ற முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். அன்னதானம் செய்ய இயலாதவர்கள் அந்த கோவிலில் வீற்றிருக்கக்கூடிய தெய்வத்திற்கு சிறப்பு அபிஷேகங்கள் செய்ய வேண்டும், அல்லது கோவில்களில் இருக்கக்கூடிய பலி பீடத்திற்கு பூஜை செய்ய வேண்டும். இதோடு மட்டும் அல்லாமல் அஸ்திர பூஜை என கூறுவார்கள். தெய்வத்திடம் இருக்கக்கூடிய ஆயுதத்திற்கு செய்யக்கூடிய பூஜை. இந்த பூஜைகளில் ஏதாவது ஒரு பூஜையை நாம் செய்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகும். இந்த பூஜைகளையும் அல்லது அன்னதானத்தையோ செய்ய இயலவில்லை என நினைப்பவர்களும், அதை செய்வதற்கு கூட தங்களிடம் வருமானம் இல்லை என வருத்தப்படுபவர்களும் இன்றைய தினம் கோவிலுக்கு சென்று கோவில் கோபுரத்தை பார்த்தவாறு உங்களுடைய வேண்டுதலை முன்வைக்க வேண்டும். பிறகு நேராக உள்ளே சென்று கொடிமரத்திற்கு முன்பாக மறுபடியும் உங்களுடைய வேண்டுதலை முன்வைக்க வேண்டும். அடுத்ததாக சுவாமிக்கு முன்பாக இருக்கக்கூடிய மண்டபத்தில் நின்று சுவாமியை பார்த்தவாறு உங்களுடைய வேண்டுதலை முன்வைக்க வேண்டும். இப்படி இந்த மூன்று இடங்களிலும் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் முன்வைத்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். மிகவும் சூட்சமமான இந்த வழிபாட்டை இன்றைய தினம் மேற்கொள்பவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அவை அனைத்தும் படிப்படியாக நீங்குவதோடு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.